ஹாய், தொண்டை இன்னும் சரியாகலை. ஹாய் friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு travel vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கே போய்கிட்டு இருக்கோம். அங்கே போய் கணேஷோட ஃப்ரெண்டு மூர்த்தி அண்ணாவை பிக்கப் பண்ண போகிறோம். எதுக்கு என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க friends, போகலாம்.
வாங்க friends, போகலாம்.
இப்போது டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 5 ஓ கிளாக் ஆகுது. நாங்கள் இன்றைக்கி மார்னிங்கே வெள்ளனாவே எழுந்திரிச்சு ஒரு 4 ஓ கிளாக்கே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். தம்பியை மட்டும் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம். இன்னும் அவனுக்கு அப்போ எந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் முழிச்சே இருக்கியான். நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்? நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்? எதா?
நம்ம எங்க போறோம்? பொம்மை வாங்க.
மொத்தம் இல்ல.
பொம்மை வாங்க. பொம்மை வாங்க.
பொம்மை வாங்க. பொம்மை வாங்கவா போகிறோம்? ஏய்.
எங்க போறோம்?
எங்கே போகிறோம் நீ சொல்லு. மணி இப்போ 5 மணி ஆகுது. ஆனால் இவர் ஃப்ரெஷ்ஷாக விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. நன்றி, மீண்டும் வருக. கண்கனப்பா நீ வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக லைட் இருந்துச்சு. போட்டியா?
நீடு என்னும் வித்தாகவில்லை. காலம் என்னும் ஆழியிலும் காற்றில் மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு. அது தமிழன் பாட்டு அது தலைமுறைக்கே எழுதி வைத்த சீட்டு, அது தலைமுறைக்கே எழுதி வைத்த சீட்டு.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இதை யார் உங்களுக்கு சொல்லி?
அம்மா, இந்த பிள்ளை அவங்க அக்கா வச்சுட்டு போமாமா.
எந்த பிள்ளைய?
இந்த டைகர் அவங்க அக்கா வச்சுக்கே அங்க போமா, அக்கா வச்சுக்கிட்டு.
இங்கேயா? இந்த டைகர் சாயரிசோட டைகர். என்னையா எங்கே போனாலும் இந்த பொம்மைகளை தூக்கிட்டு வரணுமா? கார், பஸ்ஸு, அந்த நாய்க்குட்டி எல்லா பேக்கில் இருக்கு பின்னாடி. என்னையா
துப்பாக்கி.
துப்பாக்கி
துப்பாக்கி எடுத்து வைக்கலையா? ஆனால் அதுக்கு மேலே
அதுதான்டா எடுக்க போனேன், மறந்துட்டேன்டா.
அது மாதிரி பெருசாக இருக்குது. அதான் எடுத்து
இல்லைடா குட்டி துப்பாக்கி எடுத்து வைக்கணும்னு நினச்சேன், பெருசை விட்டுட்டு மறந்துட்டேன்டா, சாரி கரி. இப்போ நாங்கள் வந்து கணேஷோட ஃப்ரெண்டு மூர்த்தி அண்ணா வீட்டுக்கு போகிறோம். ஏன் போகிறோம் அப்படின்னா, இவங்களோட மேனேஜருக்கு, கணேஷோட மேனேஜருக்கு வந்து இன்றைக்கி மேரேஜ் திருநெல்வேலியில். ஸோ நாங்கள் அந்த அண்ணாவையும் அவங்க ஃபேமிலியில் அவங்களையும் கூப்பிட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து போக போகிறோம். மேரேஜ் போக போகிறோம். இப்போ திருநெல்வேலி போக போகிறோம். இப்போ அந்த அண்ணாவை கூப்பிட்டுக்கிட்டு, அந்த அண்ணா அவங்க ஒய்ஃபு, அந்த பாப்பா, குட்டி பாப்பா வரும். காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சிட்டோம். இவர் கிட்டத்தட்ட ஒரு 4:45 இருந்து இப்போ மணி எத்தனைடா இருக்கும்?
வேலையா
7:15 ஆகுது. இன்னும் தூங்கவே இல்லை. சரி நானும் இப்போ தூங்குவியா அப்போ தூங்குவியா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்படியே ஃப்ரெஷ்ஷாக முழிச்சு பார்த்துக்கிட்டே வரையான்.
கோழி இருக்கு.
கோழி இருக்கா? ஆமாம், முன்னாடி ஒரு வண்டியில் கோழி போகுது. இன்னைக்கு சண்டே இல்லை, அதனால் எங்கேயோ டெலிவரி பண்ணதையும் போகிறாங்க. இதுக்குள்ளையா? சரி, நீங்கள் video வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. அந்த பைக்கில் போகிறாங்களே, அதான் மூர்த்தி அண்ணா. எங்களுக்கு இப்போ தான் வந்து தேடி சந்து வந்தால் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அவங்க தான் வந்து இப்போ கூப்பிட்டு போகிறாங்க.
குட்டி குழந்தை அதான் ஏதோ சந்துக்குள்ள. என்னடா பாதை வீட்டுக்கு போகும்போது இப்படி போய்க்கலாம்ப்பா, நேரா பாதை இல்லையா?
ஆமாம்,
அந்த அரிசி பட்டத்தை அந்த கேட்டுக்கிட்ட பேங்கு முன்னாடி.
இல்ல, இந்த டேங்க் முன்னாடி, இந்த டேங்க் முன்னாடியா?
இவர்தான் இந்த அண்ணனே மூர்த்தி, கணேஷோட லவர். என்னைய பார்த்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்கண்ணே.
ஹர்ஷிதா,
இதே அந்த குட்டி பாப்பா.
ஒன்றரை வயசா?
ஏ உனைய மாதிரியே ஒரு பாப்பா இருக்கு தெரியுமா? பிரார்த்தனாவா பிரமிளாவா? பிரார்த்தனா.
பிரார்த்தனா.
இந்த பாப்பா மாதிரியே ஒரு பாப்பா வந்து இருக்கு, எங்க அக்கா பாப்பா. என்னையா உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
சொல்லாத. உன் பேர் என்ன சாமி? ஹர்ஷிதா, உன் பேர் என்ன சொல்லு. உன் பேர் என்ன? ஹர்ஷிதா சொல்லு.
முட்டி காரில் போகிறோமா?
ஹர்ஷிதாக்கு பொம்மை கொடு ஹரி.
உமா கூட அந்த மூர்த்தி அண்ணா ஃபேமிலியை பிக்கப் பண்ணிட்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா ஆண்டாள் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
இங்கிட்ட ஒரு சந்தில விட்டேன்டா, சிக்கலாம் விதி வீடு ரைட்டா லெஃப்டா?
இது வந்து சடனாக தான் பிளான் பண்ணாங்க. எதுக்கு திடீர்னு நீ வரும்போது தானே கணேசா போகணும்னு சொன்ன, இப்போ போகணுன்னு எதுக்கு சொன்ன?
வரும்போது இந்த ஸ்பீடு வரமாட்டேன்.
வரும்போது இந்த சைடு வர்றதுக்கு அதனாலதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரி சரி சரி. மூர்த்தி அண்ணையும் கூட தான் ஆண்டாள் கோயிலுக்கு போகணுன்னு இருந்திருக்கு. ஆண்டாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இதே ஆண்டாள் கோவில் கோபுரம். இப்போ போங்க.
நம்ம தமிழ்நாட்டோட அக்கறை.
ஹரித்து
என்னையா
யாருக்கு?
எனக்கு உனக்கான ரோட்டு கூட்டு வரேன்.
சிரிப்பு சிரிப்புங்க வருங்க.
இங்கிட்டா இடிச்சு இங்கிட்டா என்னமோ ஆக
அச்சோ!
போடா போண்டா, நேரா போண்டா.
போகுது.
கிட்ட செருப்பெல்லாம் போடுறதுக்கு பயமா இருக்கு.
போட்டு போட்டு போட்டு.
அவ்வளோதானே, வீடு கிட்டேயே இருக்குனே கோயில். அப்போ நீங்கள் அடிக்கடி வருவீங்களோ?
அதெல்லாம் செய்ய மாட்டோம் நாங்கள். அந்த பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அந்த அருமை தெரியாதுன்னு வாங்கில, அந்த மாதிரி நான்லாம் லாஸ்ட்
ஆமா. நான் நெறைய டைம் வந்துட்டோம்ல அப்படின்றனால.
நான் வரமாட்டேன் கூட, என் கூட போகவே மாட்டேன்.
இல்லைனே தம்பி பிறந்தப்ப சொன்னாங்கண்ணே, ஆண்டாள் கோயிலுக்கு போய் மாலை வாங்கி போட்டு குழந்தைய ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தைய சாமி பாதத்தில் போட்டு தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
இப்போ உள்ள உன விட்டுருவாங்களா?
இன்னும் போகவே இல்லை.
விட மாட்டாங்க.
இப்ப
இப்போதே
நேரா இன்னைக்கு நேரம் நிப்பாட்டுற, இதில் நிப்பாட்டுற வண்டி இருக்குமா?
பண்ணலாம்ல? மாலை வாங்கி.
இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளனாலே சாமி கருவறைக்குள்ள உள்ள குழந்தைய விடுவாங்க.
இப்ப விட மாட்டாங்க.
இப்போ விட மாட்டாங்கல்ல, அதனால சொன்னாங்க.
வாசலா?
என்னத்தடா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க?
ஏன்டா சவுண்டு கேக்குது?
யானையா? ஐயோ யானையை எடுக்கலாம்ல, யானையை பார்க்க.
என்ன சொன்னியா?
இல்லை வீடியோ இங்கேயே இருக்கு. போன கூட்டிட்டு போயிடுவாங்க.
அப்படியே எடுங்க.
சூப்பராக தெரியுதுல்ல. இதில் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் நீ நான் மட்டுமே எடுத்திருக்கேன்.
அது ரெண்டும் அப்படியே நம்ம ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோம்.
கிட்ட கிட்ட ஓரத்தில் நிப்பாட்டு, அங்கிட்டு நிப்பாட்டு, ரைட் சைடில்.
ம் ம்.
அந்த ஆள் வரட்டும், வந்ததுக்கப்புறம் ரைட் சைடில் நிப்பாட்டு.
அவன் என்ன மியூசிக் போடுறான் பார்த்தியா?
கிட்டுமே அலோடு கிடையாது.
நல்லா காட்டுறேன் வெள்ளையா இருக்கிறான். என்னடா கன்றாவியா இருக்கா? இது இலக்காரமா நினைக்காதடா மூர்த்தி.
இல்ல இல்லைங்க, உங்க மூணு பேரையும் எடுங்க.
மேலே இதை கோபுரத்தை
இனி போடாம தான் வச்சிருக்கேன். 2 நிமிஷம்டா. ஏய் பொர்றா கணேசா.
கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டலில் போய் காலையில் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நான் எந்த கிளிப்ஸுமே எடுக்கலை. நேராக நாங்கள் திருநெல்வேலி தான் போகிறோம். ஏன் நான் கிளிப்ஸ் எடுக்கலைன்னா எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, வாமிட் வர மாதிரி. ஸோ நான் அதனால் ஃபோனவே எடுக்கவே இல்லை. நாங்களும் கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டோம். வந்து பார்த்தா பொண்ணு மாப்பிள்ளையும் கோவிலில் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம், அவங்க வரல. ஸோ நம்ம சாப்பிட்ருவோம் அதுங்களையும் அப்படின்னு சொல்லிட்டு மணி டைம் வேறு ஆயிடுச்சுன்னு சொன்னதுனால சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் பொண்ணு மாப்பிள்ளையும் கரெக்டாக வந்துட்டாங்க. function லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. நாங்களும் சாப்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற அந்த அண்ணா எல்லாருமே வந்து கணேஷ் கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க கூடயும் சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
காட்டுது.
அப்படிதான் காட்டுங்க, மாற்றி மாற்றி காட்டுறாங்க. இந்த விமானம் 32 காட்டுது.
இந்த பாரு பாருப்பா, துரும்பு பாரு அக்கா, துரும்பு பாரு.
என்னையா என்னையா என்ன
இந்த இது
சரி அப்படியே.
பாடுறா, நீ பொட்டு வச்ச பாடுறா. Ready start, 1 2 3. ஆ
குட்டி ரசம் தங்கா
கையை எடு,
நீ வருறோம்.
கையை எடுத்துட்டு பாடு.
நாங்கள் சுட்டு
தொட்டு தொட்டு
கையை எடுடா.
நீ வருறோம்.
வச்ச ஜோரான தங்க ரசம்.
நீ வருது.
நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இவன் செல்ல குட்டின்னுவியான்ல.
நீ தங்க கட்டி நீ சொல்லு.
புளு கலர்ல பாத்துருந்தேன். Blue colour.
ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிச்சு அந்த அண்ணா வந்து பஸ்ஸில் அவங்க ஊருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளம்பிட்டாங்க. நாங்கள் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா தூத்துக்குடிக்கு போகிறோம். என்னோட முதல் நாத்தனார் வீட்டுக்கு போகிறோம். இப்போ நான் வந்து இந்த video வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். video வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன vlog வரும் அப்படின்னா நாங்கள் எங்களோட நாத்தனார் வீட்டுக்கு போகிற vlog தான் வரும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். பாய், நம்ம நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.